ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர் பற்றாக்குறையால் ஸ்கேன் பரிசோதனை செய்ய முடியாமல் நோயாளிகள் அவதிக்குள்ளாகும் நிலை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நாள்தோறும் 500க்கும் மேற்பட்டோர் வெளிநோயாளிகளாகவும், இதய நோய், இரத்த அழுத்தம், எலும்பு முறிவு என 700க்கும் மேற்பட்டோர் உள்நோயாளிகளாகவும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இங்கு சிகிச்சைக்கு வருபவர்களின் நோய்களை கண்டறிந்து விரைவாக சிகிச்சை அளிக்கும் வகையில் எம்ஆர்ஐ, சிடி, அல்ட்ரா ஸ்கேன் இயந்திரங்கள் வாங்கப்பட்டு பரிசோதனைகள் செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் இங்கு எம்ஆர்ஐ, சிடி, அல்ட்ரா ஸ்கேன் இயந்திரங்களை இயக்குவதற்கு மொத்தம் 4 மருத்துவர்கள் மட்டுமே நியமிக்கப்பட்டு அவர்களில் ஒருவர் பேறுகால விடுப்பில் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. மீதமுள்ள 3 மருத்துவர்களும் குறிப்பிட்ட நேரம் மட்டுமே ஸ்கேன் பரிசோதனை செய்வதால் குறைவான நோயாளிகளுக்கு மட்டுமே நோய்க்கான காரணத்தை கண்டறிய முடிவதாக கூறப்படுகிறது. நாள் ஒன்றுக்கு 200 நோயாளிகளுக்கு ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட வேண்டிய நிலையில் மருத்துவர்களின் பற்றாக்குறையால் 80 பேருக்கு மட்டுமே பரிசோதனை செய்யப்படுவதோடு மற்றவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு 20 நாட்களுக்கும் மேலாக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரும் ஏழை எளிய மக்கள் அல்ட்ரா ஸ்கேன் பரிசோதனை செய்ய முடியாத நிலையில் நோயின் தன்மை தெரியாமலும் சிகிச்சை பெற முடியாமலும் 20 நாட்களுக்கும் மேலாக மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாக வேதனையை வெளிப்படுத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், மருந்து மாத்திரைகள், மின் கட்டணம் என நாள்தோறும் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து வரும் நிலையில் மருத்துவர் பற்றாக்குறை என்ற காரணத்தினால் நோயாளிகள் உரிய சிகிச்சை கிடைக்காமல் ஏழை எளிய மக்கள் அவதிப்பட்டு வருவது மிகுந்த வேதனை அளிப்பதாக பொதுமக்கள் கவலை அடைந்துள்ளனர். எனவே மாநில சுகாதாரத்துறை உடனடியாக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஸ்கேன் பரிசோதனைக்கு உரிய ரேடியாலஜி மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் உயர்தரமான சிகிச்சை கிடைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.